பேர் பெரியம்மாள் முருகங்க. எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் பிழைக்கிறேன். வீடு எல்லாம் தண்ணி வருது. கள்ளக்குறிச்சி கூட போய் மனு எழுதி கொடுத்தேன், ஒன்றும் சட்டை பண்ணல. கலெக்டர்கிட்டே கொடுத்தேன், என்னை எதுவும் சட்டை பண்ணல. எனக்கு ஒரு தங்கச்சி பிள்ளை தான் இருக்குது. எனக்கு யாரும் உதவி செய்ய யாரும் இல்லை. எனக்கு ஒரு உதவி செஞ்சால் பரவாயில்லைங்க ஐயா.
என்ன உதவி வேணுமா?
ஏதோ வீடு கீடு கொஞ்சம் கட்டி கொடுங்க. எனக்கு வர காசு பத்தலை. இந்த இடம் தண்ணி மழை பெஞ்சால் தண்ணி ஓடியாருது. ஐயா கிட்ட போய் எழுதியும் கொடுத்துட்டு வந்தேன், மனு கொடுத்துட்டு வந்தேன், வண்டிக்கு கூட போய் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். யாரும் என்னை ஸ்டெப்பு எடுக்கலை, யாரும் எனக்கு உதவியும் செய்யலை. வராங்க, அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு சொல்கிறாங்களா, அது ஒருத்தரும் செஞ்ச பாடு இல்லை. நான் இப்போ இங்கே தான் இப்படி தான் உக்காந்து தான் கிடப்பேன். ஒரு வேலையும் செய்யக்கூட முடியாது, நவுந்து போக முடியாது என்னால். எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, ஒரு வீடு கட்டுற மாரி ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. ஒரு மண் கொட்டி நான் ஒரு வீடு கொட்டா போட்டுக்கிற மாரி எனக்கு ஏதாவது உதவி செஞ்சால் போதும். ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்கன்னு வருது, அதே பத்தலை. இந்த தங்கச்சி பிள்ளைங்க இருக்குது, அதுங்க தான் கொஞ்சம் சோறை தண்ணியை கொடுக்குறாங்க. எனக்கு வீடு கட்டி தண்ணி வராத அளவுக்கு எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சால் அதுவே போதும். கரண்டெல்லாம் இல்லை சாமி, கரண்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கரண்டு கேட்டாலும் விட்றேன்னு சொன்னாங்க. ஓட்டு போனப்போ அவர் எல்லாம் ஒத்த ரைட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறேன்னாங்க, அதுவும் போட்டு கொடுக்கல கண்ணு, சட்டவே பண்ணல.
இருட்டில் தான் இருக்கு.
நான் இருட்டில் தான் படுத்து கிடக்கிறேன். ஏன் நான் இந்த வீட்டில் தாங்க ஐயா இருக்கிறேன். ஒரு பாம்பு பூச்சி வரும், ரைட்டு இல்லை, ஒரு ஒருத்தர் ரைட்டு போகிறேன்னாங்க, அதுவும் போடல, சட்டை பண்ணல. ஒரு பாம்பு பூச்சி வந்தால் கூட என்னால் ஏஞ்சி நவுந்து போக முடியாது. ஏதாவது ஒரு ரைட்டு ஒருத்தர் ரைட்டு போடுற அளவுக்கு எனக்கு கொட்டா போடுற அளவுக்கு நீங்கள் மாவட்டம் எனக்கு உதவி செய்யணும். நான் கால் இல்லாத இன்ன வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் உதவி கேட்டதே இல்லை. அப்போ ஓட்டு கேட்கும் போது வரேன், உனக்கு செய்கிறம்மா, கொட்டா போட்டு தரேம்மா, அங்கே யாருமே சட்டை பண்ணல. ரைட்டு ஒருத்தர் ரைட்டு கேட்டு பார்க்குறேன், யாரும் முன்னு செய்ய மாட்டேங்கிறாங்க. அவர் சொன்னாங்க, மாவட்டக்காரங்க சட்டவே பண்ணல என்னை. இந்த மழை பெஞ்சால் தண்ணி ஓடியாருது உள்ளார, ஏஞ்சி ஒரு பாம்பு பூச்சி வந்தால் கூட ஏஞ்சி ஓட முடியல. ஒரு ஒத்த ரைட்டு கூட போட மாட்டேங்கிறாங்க. ஐயா கலெக்டர் ஐயா, எனக்கு வீடு கட்டுறதுக்கும் ஒரு ரைட்டும் போட்டு கொடுத்தா போதும் சாமி. எனக்கு வீடு ஒரு கட் கட்டி கொடுத்தீங்கன்னா போதும் ஐயா.